எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு தெரியும், நானும் நல்லா இருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இன்னைக்கு வந்து முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, இப்போ கர்நாடகா நியூஸே பார்க்கலாமே, பக்கத்து மாநிலம் தானே. பொதுவாக வந்து சித்தராமையா அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைசூர் பக்கத்தில் இருக்க ஒரு விவசாய குடும்பத்தில் குருபகவுடா அப்படின்ற ஒரு இதுல பிறக்கிறாரு. அவர் ஒரு விவசாய குடும்பத்தில் தான் பிறக்கிறாரு. பொதுவாக படிப்படியாக முன்னேறி அந்த கட்சியிலேருந்து அவர் வந்து இன்னும் சொல்லப்போனால் இப்போ இருக்கிற திரு சித்தராமையா அவர்கள் வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர். உண்மையாகவே அவர் காங்கிரஸ் கிடையாது, அவர் வந்து ஜனதா கட்சியிலேருந்து வந்தவர் தானே. அவர் ஐக்கிய ஜனதாதளத்துலேருந்து தான் வந்திருக்காரு. டி.கே. சிவகுமார் வேணா வந்து காங்கிரஸில் வந்து தொடர்ந்து கண்டினியூவாக வந்து பயணம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து இதில் என்ன தெரியுமா, காங்கிரஸ் வந்து பார்ஷியாலிட்டி பார்க்குதோ டி.கே. சிவகுமார் அப்படின்னு. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா மட்டும் காங்கிரஸ்க்கு உடனே உதவி பண்ணுறதுக்கு வந்து டி.கே. சிவகுமார் வேணும். பொதுவாக வந்து ஆட்சி அதிகாரம் அப்படின்னா வந்து சித்தராமையாவா அப்படின்ற ஒரு மனநிலை வந்து டி.கே. சிவகுமாரோட தொண்டர்களுக்கு இருக்கு, துணை முதலமைச்சரோட தொண்டர். அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்ம தானே வந்து கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ணி இந்த கட்சி பொதுவாக வந்து கர்நாடகாவில் ஜெயிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ உதவியாக இருக்கும். ஆனால் காங்கிரஸ் தலைமை வந்து நம்மளை வந்து நாம் வந்து உண்மையான காங்கிரஸ், ஆனால் அவர் அந்த கட்சியிலேருந்து வந்தவர் தானே, முதலமைச்சராக அழகு பார்க்குறாங்களே அப்படின்ற ஒரு வெறுப்பும் வந்து டி.கே. சிவகுமாருக்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவருடைய வெளிப்பாடு, ஏன்னா இரண்டரை வருஷம் வாய்மொழியாக வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்ததாகவும், சித்தராமையா அவர்கள் வந்து 2.5 வருஷமும் டி.கே. சிவகுமார் அவர்கள் 2.5 வருஷமும் அப்படி வந்து ஒரு வாக்குறுதி, வாய்மொழி வாக்குறுதி கொடுத்ததாகவும் இப்போ அது மீறப்பட்டதாகவும் தான் அவர் வந்து பதிவு போட்டார். பொதுவாக வந்து டி.கே. சிவகுமார் அவர்கள். ஆனால் இப்போ உடனே ஒரு 4-5 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸினுடைய பொதுச் செயலாளர் வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்தார், பேசினாங்க. அப்புறம் வந்து வேணுகோபால் அவர் வந்தார். இவங்கெல்லாம் பேசி கொஞ்ச நாள் ஒரு 2 நாள்லேயே அப்படியே செட்பேக் ஆன மாதிரி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டி.கே. சிவகுமார் இல்லை சித்தராமையா அவர்களே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சித்தராமையாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட கம்யூனிட்டியிலேருந்து வந்தவர் தான். பொதுவாக எல்லா இனம் சேர்ந்த ஒரு தலைவராக மைசூர் பக்கத்தில் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்து எல்லா ஒரு ஒரு ஹோல்டாக ஒரு ஒரு மெஜாரிட்டி.